அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி திமுக முதல்ல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, ஆனா இப்ப புதிய வாக்குறுதி ரெடி பண்றதுக்காக கனிமொழி அவர்களுடைய தலைமையில ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகமோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ தேர்தலுக்கு தேர்தல் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. கொடுக்குற எல்லா வாக்குறுதிகளுமே நிறைவேற்றிவிட முடியாது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த உடனே நிதியமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், தேர்தல் நேரத்தில் கொடுக்குற எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட முடியாது, மாநில அரசுடைய நிதி நிலைமையை பொறுத்து தான் அந்த வாக்குறுதிகள் ஒன்றொன்றாக தான் நிறைவேற்ற.
ஆனா மக்கள் என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா அதை நிறைவேற்ற முடிஞ்சா நீங்க கொடுக்கலாம், சும்மா தேர்தலோட தேர்தல் நேரத்துல அந்த வாக்குகளை பெறுவதற்காகவே பொய்யை மட்டும் சொல்லி வாக்கு வாங்கக்கூடாது இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லையா?
அது நியாயமான கேள்வி தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. மாநில அரசுடைய நிதி மேலாண்மை, நிதியை சரியாக திரட்டி நிதிய ஆதாரத்தை பெருக்கி.